street குருபியோனமாக அனைவருக்கும் நமஸ்காரம் நாளை ஹனுமன் ஜெயந்தி உற்சவம் கொண்டாடப்படுகிறது நாம் இந்த நன்னாளில் ஹனுமன் எழுதிய ராமாயணம் பற்றி தெரிந்து கொள்ளலாம் மேலும் சுந்தர ஜெய பஞ்சகம் என்னும் ஐந்து ஸ்லோகங்கள் ஒருவரை எல்லா விதமான இன்னல்களிலிருந்தும் விடுவித்து வாழ்க்கையில் சவால்களை எதிர்கொள்ளும் மன உறுதியை தருகிறது மேலும் சுபிக்ஷத்தை தரவல்லது அது நாம் இன்று பார்க்க உள்ள சுந்தரகாண்ட பிரார்த்தனை ஸ்லோகத்திலேயே அடங்கியுள்ளது அதனால் நாம் இந்த தினத்தில் சுந்தரகாண்ட பிரார்த்தனை ஸ்லோகம் ஜெய பஞ்சகம் அடங்கிய ஸ்லோகத்தையும் பாராயணம் செய்து பலன் பெற்றிடுவோம் இராமாயண காவியத்தில் ராமனுக்கு அடுத்தபடியாக பேசப்படுபவன் ஹனுமன் பல ராமாயணங்கள் வால்மீகி ராமாயணம் கம்ப ராமாயணம் ஆனந்த ராமாயணம் அத்தியாத்ம ராமாயணம் துளசி ராமாயணம் இப்படி பல ராமாயணங்களை பார்த்திருக்கலாம் படித்திருக்கலாம் ஆனால் ஹனுமத் ராமாயணம் தெரியுமா அதை பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம் இதை ஹனுமனே அருளியதாக சொல்லப்படுகிறது ஸ்ரீ ராமனின் பட்டாபிஷேகம் நடந்து முடிந்தது பின்னர் ஒரு நாள் இமயமலை சாரலில் ஒரு சிகரத்தின் மீது ஏறி நடந்து கொண்டிருந்தார் வால்மீகி முனி சிகரத்தில் அந்த எல்லாம் பாறைகள் மேலும் அந்த கற்களின் மேலெல்லாம் கல்வெட்டுகளாக சில வாசகங்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருந்தன அதையெல்லாம் படிக்க ஆரம்பித்தார் வால்மீகி முனி அவருக்கு மேய்சில் இருந்ததா ஏன் அந்த வாசகங்கள் எல்லாம் ஸ்ரீராமனின் வாழ்க்கை சம்பவங்களை சித்தரிப்பதாக அமைந்திருந்தன இதெல்லாம் தான் எழுதிய ராமாயண வரிகளை விட கவிதை நயமும் கருத்து நயமும் மிக்கவையாக இருப்பதை உணர்ந்தார் பிரமித்தார் வால்மீகி முனிவர் இந்த கல்வெட்டுகளில் ஸ்ரீராமனின் கதை யார் உருவாக்கியிருப்பார் அப்படின்னு நினைச்சுட்டே இந்த மேயத்தின் சிகரத்தை அவர் அடைந்த போது யோக நிஷ்டையில் இருந்தபடி ஸ்ரீ ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டிருந்தார் அவரது யோக நிஷ்டையை கலைக்க விரும்பாத வால்மீகி மகரிஷி தானும் ராமநாமத்தை ஜபிக்க தொடங்கினார் அந்த ராமநாம ஜபத்தை கேட்ட அனுமன் நிஷ்டையிலிருந்து விழுத்தெழுந்தார் வால்மீகி முனிவரை வணங்கி நின்றார் ஹனுமனிடம் இந்த ராமகாவியம் கல்வெட்டுகளாக அமைந்துள்ளதே அதன் வரலாற்றை பற்றியெல்லாம் கேட்டார் மகர்ஷி அதற்கு ஹனுமன் வினயத்தோட சொல்றார் ஸ்ரீராமனுடைய கல்யாண குணங்கள் அவருடைய பெருமைகள் எனக்கும் எழுதணும்னு ஆசையா இருந்தது அதனால நான் தான் என்னுடைய நகத்தினாலேயே இதெல்லாம் செதுக்கினேன் யுகம் யுகமாக ஸ்ரீராமனுடைய கதை பேசப்பட வேண்டும்ன்றதுக்காக இந்த காரியத்தை நானே செய்தேன்னு அவர் சொல்றார் ஸ்ரீராமனை ரிஷியமுக பர்வதத்துல நான் சந்தித்தது முதல் பட்டாபிஷேகம் வரை எனக்கு தெரிந்த ராமகதையை நான் உருவாக்கினேன் யுகம் யுகமாக ராமனின் கதை பேசப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த காரியத்தை செய்தேன் அப்படின்னு வினயத்தோட சொல்றார் இருந்தாலும் தங்களுடைய ராமாயணத்துக்கு இது ஈடாகாதுன்னு சொல்லி பணிவோட சொல்றார் அப்போ வால்மீகி மகரிஷியோட கண்கள்ல இருந்து நீர்க்கசிய அதோ ஹனுமன் கவனித்தார் அதுக்கான காரணத்தையும் மகரிஷி கிட்டக்க பணிவோட கேட்கிறார் நான் ஏதானும் தவறாக எழுதி இந்த காவிய வரிகள்ல ஏதேனும் தவறு இருந்தா சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்கிறார் அதை கேட்டோன்னு இன்னும் கண்ல நீர் பெருகிறது சிறப்பான காரியத்தை செஞ்சிட்டு எவ்வளவு தன்னடக்கத்தோட ஹனுமான் இருக்காரே அப்படின்னு சொல்லி அதை நினைச்சு பெருமிதம் அடைந்தார் வால்மீகி முகர்ஜி ஹனுமா நீ ராமனுடைய பக்தன் உன்னால இந்த கல்லில் ராமாயணத்துல ஏதானும் தவறு இருக்க முடியுமா நீ எழுதிய காவியவர்களில் காணும் பக்தி பரவசம் என்னையே நகிழ வைத்து விட்டதுப்பா அதனால இது என்னுடைய ஆனந்த கண்ணீர் நான் எழுதிய ராமாயணம் இதுக்கு இணையாகாது உன் ராமாயணத்தை உலகோர் படிக்கும் போது என்னுடைய ராமாயணம் காலப்போக்கில் மறைந்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்றார் வால்மீகி ரிஷி அத கேட்ட மாத்திரத்துல அனுமன் கண்கள்ல தார தாரையா நீர் சுரந்தது உணர்ச்சி வசப்பட்ட அனுமான் பாறைகள்ல தான் இருந்தார் இல்லையா அந்த ராமாயண காவியம் அந்த வரிகளை எல்லாம் தன்னுடைய வாழ்நாள எல்லாத்தையும் அழித்து விட்டாராமா பின் வால்மீகி முனிவரை வணங்கி தாங்கள் எழுதிய ஸ்ரீராம காவியமே மிக சிறப்பானது அதுவே காலத்தால் அழியாதது நான் செதுக்கியது வெறும் ஒரு உணர்ச்சிகளின் பிரதிபலிப்பு தான் தாங்கள் உருவாக்கியதுதான் ஸ்ரீராமனே பாராட்டிய காவியம் அதற்கு ஈடு இணை எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லி அமைதியோட ஹனுமன் சொல்றார் அந்த ஹனுமனோட பக்தியை பற்றி வால்மீகி ஏற்கனவே தெரிந்து கொண்டிருந்தார் இல்லையா அவருடைய தியாகத்தை இப்போ புரிந்து கொண்டு ஹனுமனை மனமாற வாழ்த்தினார் நீ எழுதிய ராமாயண எழுத்துக்களை எல்லாம் அழித்து விட்டாய் ஆனால் அந்த கருத்துக்கள் எல்லாம் என்னுடைய மனசுல ஆழமாக பதிந்து விட்டன என்னுடைய ராம காவியத்துல நீ செதுக்கிய ராம கதையும் இடம் அப்படின்னு சொல்லி வால்மீகி முனி ஹனுமனை சென்றார் அதன்படி வால்மீகி ராமாயணத்தின் ஒரு பகுதியாக அமைந்தது அனுமத் ராமாயணம் ஹனுமன் கண்ட ராமனை இந்த காவிய வரிகளில் நம்மால் காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது ஹனுமன் வாயு புத்திரன் சிவபெருமானின் அம்சாவதாரம் சூரியனை குருவாக கொண்டு நான்கு வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று அறிந்தவர் எளிமையே உருவானவர் அடக்கமானவர் அவரது திறமையையும் வலிமையையும் அவருக்கே தெரியாது ராமாயண காவியத்தில் எங்கேயும் எப்போதும் கோபப்படாதவர் ஹனுமன் தான் இலங்கையை எரித்தது கூட கோபத்தினால் அல்ல அது ராவணனுக்கு புத்தி கற்பிக்கவேதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சீதா பிராட்டியால் சிரஞ்சீவி என்று ஆசிர்வதிக்கப்பட்ட ஹனுமன் இன்றைக்கும் சிரஞ்சீவியாக நம்மிடையே உளவிக்கொண்டே இருக்கிறார் என்றே சொல்லலாம் ஹனுமன் பெரிய அறுபது அடி உயர சிலையிலோ அல்லது அற்புதமாக கட்டப்பட்ட கோயிலோ மட்டுமல்ல ஸ்ரீ ராமநாமம் எங்கெல்லாம் ஒழிக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் ஹனுமன் இருக்கிறார் எத்த எத்தர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத் கிருமஸ்த காஞ்சலி பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் என்று அனுமனை பற்றிய ஸ்லோகத்துல சொல்லப்பட்டது எங்கெல்லாம் ராமநாமம் ஒழிக்கிறதோ அங்கெல்லாம் பக்தி பரவசத்துடன் கண்களில் நீர்மல்க காட்சி தந்து கொண்டிருப்பவர் எவரோ அவரே ஹனுமன் என்று தெரிந்து கொள் அப்படின்றதுதான் இதற்கு பொருள் கடைசி வரையில உள்ள ராட்சசாந்தகம் என்பது அவர் நமது உள்ளத்தில் தேங்கியிருக்கும் ஆணவம் அகங்காரம் கோபம் துவேஷம் போன்ற ராட்சச குணங்களை எல்லாம் அழிப்பவர் என்பதை குறிக்கிறது அனுமனை உபாசித்து அருள் பெற ஸ்ரீராம ஜெயராம ஜெய ராம நாமத்தின் பெருமையை சொன்னாலே ராம நாம தாரக மந்திரத்தை சொன்னாலே போதும் அனுமன் அந்த பக்தர்களுக்கெல்லாம் சேவகனாகி அருள் புரிவாராம் அஞ்சனைமைந்தனாம் அனுமனை வழிபடுவதால் நமது உள்ளத்தில் நேர்மை தூய்மை தியாகம் பக்தி எளிமை அடக்கம் போன்ற உயர்ந்த குணங்கள் எல்லாம் உருவாகி நம்மை உயர்த்துகின்றன அப்படி சொல்லப்படுறது ஹனுமன் கடலை தாண்டுவதற்கு முன்பு சொன்ன ஸ்லோகத்துக்கு ஜெய பஞ்சகம் என்று பெயர் இதை சொல்லி வந்தால் வெற்றி உறுதி தைரியம் மன வலிமை உறுதிப்பாடு மற்றும் அதிர்ஷ்டத்தை தரவல்லது தொடர்ந்து சொல்வதால் வீட்டில் செல்வம் பெருகும் இதன் பலன்களை சொல்லி முடியாது அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்ததொரு பலன் தரும் ஸ்தோத்திரம் இதை விவாக நிச்சயதார்த்தம் போது கடன் தொந்தரவு இருக்கும் போது நீதிமன்றங்களில் ஆபத்து காலங்களில் வழக்கு இருக்கும்போது தீர்வு கிடைக்கும் இந்த சுந்தரகாண்ட பிரார்த்தனை ஸ்லோகத்திலேயே இணைந்துள்ளது அதனால் இந்த நன்னாளில் நாம் இந்த சுந்தரகாண்ட ஜெயபஞ்சகமும் இணைந்துள்ள இந்த சுந்தரகாண்ட பிரார்த்தனா ஸ்லோகத்தை பாராயணம் செய்யலாம் சுந்தரகாண்ட பிரார்த்தனா ஸ்லோகாஸ் मनोजवम् मारुततुल्यवेगम् जितेन्द्रियम् बुद्धिमताम् वरिष्ठम् वातात्मजम् वानरयूतमुख्यम् श्रीरामदूतम् शिरसा नमामि अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं शोकनाशनम् कपीशमक्षहन्तारं वन्दे लङ्का भयङ्करम् गोष्पदीकृतवाराशिं मशकीकृतराक्षसम् रामायण रत्नं वन्दे नीलात्मजम् यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र किरुमस्तकाञ्जलिम् बाष्पवारि परिपूर्णलोचनं नमत राक्षसान्तकं वन्देवानरनारसिंहकगराक्रोडाश्ववक्त्राञ्चितं नाणालङ्करणं त्रिपञ्चनयनम् दे दीप्यमाणं रुचा हस्ताभैरसिकेटपुस्तकसुधा भाण्डं कुशाद्रीह्हलं खड्वाङ्गम् पणिवृक्षदृदशभुजं सर्वारिगर्वापहम् सर्वारिष्टनिवारकम् शुभकरम् पिङ्गाक्षमक्षापकम् सीतान्वेषणतत्परं कपिवरं कोटीन्दुसूर्यप्रभं लङ्काद्वीपभयङ्करम् सकलदम् सुग्रीवसम्मानितम् देवेन्द्रादिसमक्तदेवविनुतं काकुत्तदूतं भजे बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वं च हनुमच्चरणाद्भवेत् नमोस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः जयत्यतिबलो रामो लक्ष्मणश्च महाबलः राजा जयति सुग्रीवो राघवेणाभिपालितः दासोकं कोसलेन्द्रस्य रामस्याक्लिष्टकर्मणः हनुमान्शत्रुसैन्यानां निखन्तामारुतात्मजः न रावणसहस्रं मे युद्धे प्रतिबलं भवेत् शिलाभिस्तु प्रहरतः पादपैश्च सहस्रशः अर्धयित्वा पुरीं लङ्काम् अभिवाद्य च मैथिलीं समृद्धार्थो गमिष्यामि मिषतां सर्वरक्षसां तस्य सन्नादशब्देन ते भयशङ्किताः ददृशुश्च हनुमन्तं सन्ध्यामेगमिवोन्नतं धर्मात्मा सत्यसन्दश्च रामो दाशरतिर्यदि पौरुषे चाप्रतिद्वन्द्वः शरयिनं जहिरावणिं सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते अभयं सर्वभूतेभ्यः ददाम् एतत् व्रतं मम சமாப்தா ஸ்ரீ இத்துடன் இந்த நன்னாளில் முழு சுந்தரககாண்டமும் பாராயணம் செய்த பலன் தரும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அருளிய ஏக்க ஸ்லோக்கி சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வோம் மந்திராலய மகான் ராகவேந்திரர் அருளிய ஏக ஸ்லோக சுந்தரகாண்டம் ஏகஸ்லோக்கி சுந்தர காண்டம் यस्य श्रीहनुमान् अनुग्रहबलात्तीर्णाम् बुधिर्लीलया लङ्कां प्राप्य निशाम्य रामदयितां भङ्क्त्वा वनं राक्षसान् अक्षादीन् विनिहत्य वीक्ष्य दशकं दग्ध्वा पुरीं तां पुनः तीर्णाब्धिः कपिभिर्युतो यमनमत्तं रामचन्द्रं भजे यस्य श्रीहनुमान् अनुग्रहबलात् तीर्णां बुधिर्लीलया लङ्कां प्राप्य निशाम्य रामदयितां भङ्क्त्वा वनं राक्षसान् अक्षादीन् विनिहत्य वीक्ष्य दशकं दग्ध्वा पुरीं तां पुनः तीर्णाब्धिः कपिभिर्युतो यमनमत्तं रामचन्द्रं भजे यस्य श्रीहनुमान् अनुग्रहबलात्तीर्णां बुधिर्लीलया लङ्कां प्राप्य निशाम्य रामदयितां भङ्क्त्वा वनं राक्षसान् अक्षादीन् विनिहत्य वीक्ष्य दशकं दग्ध्वा पुरीं तां पुनः तीर्णाब्धिः कपिभिर्युतो यमनमत्तं रामचन्द्रं भजे ீரவேந்திரஸ்வாமிலோகி சுந்தர காண்டம் சம்பூர்ணம் ஸ்ரீ குருபியோ நம ஹரி ஓம் இன்றும் நாளையும் அனைவரும் தவறாமல் இதை பாராயணம் செய்து சக்கல நன்மைகளையும் பெற்றிடுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்